ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss, Mala Shan Divine Healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். இப்போது வந்து நான் உங்களுக்கு ஒரு புது ஒன்று இது ஒன்று காமிக்க போகிறேன். இது பேர் வந்து பெண்டுலம், ஓகேங்களா? இந்த பெண்டுலம் வந்து உங்களுக்கு எதுக்கு உபயோகப்படும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்குது, ஒரு வீடு வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் வந்து அதை வாங்கலாம் ஒரு சைடு, வாங்க வேண்டாம் ஒரு சைடு, இந்த மாதிரி மேலேயும் கீழேயுமா எழுதிட்டிங்கனாக்கா இந்த இது வந்து வாங்கலாம் வாங்கக்கூடாது இந்த கன்ஃபியூஷன் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அந்த எந்த டைரெக்ஷனுக்கு போகிறதோ அந்த டைரெக்ஷனை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம். இது மாதிரி எல்லா விஷயத்தையும் டிசைட் பண்ணலாம். இன்னொன்று வந்து இந்த பெண்டுலம் வச்சு கீழே நீங்கள் உங்கள் கோரிக்கையை வச்சு ஹீலிங் பண்ணலாம். அந்த மெத்தடை வந்து நான் இங்கே பண்ணி காமிச்சிருக்கேன், இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பல விதத்தில் இந்த பெண்டுலம் உபயோகப்படும். இதோட விலை வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. நீங்கள் உங்களுக்கு இது எனர்ஜைஸ் பண்ணினது. இது வந்து நான் ஃபுல்லாக மந்திர சக்தியெல்லாம் போட்டு எனர்ஜைஸ் பண்ணினது. இதை நீங்கள் மேற்கொண்டு எப்படி இதை உபயோகிக்கலாங்கிறத வந்து நான் உங்களுக்கு இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன் வீடியோ, அது பாருங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
இது வந்து என்னோடய கோரிக்கையெல்லாம் எழுதி வச்சுருக்கிற ஒரு பேப்பர். இதில் வந்து நான் ரேக்கி சிம்பிள்ஸ்லாம் போட்டிருக்கேன். இதில் என்னோடய கோரிக்கையெல்லாம் எழுதியிருக்கேன். இதில் இப்போ வந்து நான் மந்திர சக்தியை வந்து எனர்ஜைஸ் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த பெண்டுலத்தை யூஸ் பண்ணுறேன். இது பெண்டுலம். இதில் எந்த இது வேணாலும் போட்டு அதை எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்கும். இது எனர்ஜைஸ் பண்ணின பெண்டுலம். இப்போ நான் வந்து இந்த பெண்டுலத்தை இது மேலே வச்சுக்கிறேன். இது வந்து ரைட்டில் சுற்றிட்டுனாக்கா அது எனர்ஜைஸ் ஆகி அந்த ரைட்டில் சுற்றிட்டுருக்கு. இது ஆல்ரெடி எனர்ஜைஸ் ஆனது. இன்னும் நான் மந்திரத்தை வந்து அதில் இது பண்ணி மந்திர சக்தியை இது பண்ணி அதை வந்து இந்த கோரிக்கையை வைக்கிற பேப்பர் மேலே நான் வந்து அதை வந்து எனர்ஜைஸ் பண்ண போகிறேன், அது நிறைவேறத்துக்காக. இப்போ பார்க்கலாம். இப்போ நான் மந்திரம் சொல்கிறேன், மனசுக்குள்ளே மந்திரம் சொல்லின்னு இருக்கேன். இது வந்து வலது பக்கமாக சுற்ற ஆரம்பிக்கும், அதுவாகவே சுற்றும், ஸ்பீடாக சுற்றும். அப்போ எனர்ஜைஸ் ஆகி அது அந்த எனர்ஜியை அதில் பாஸ் பண்ண போகிறது. இது வந்து சிம்பிள் போட்டிருக்கிறதுனால இந்த எனர்ஜியோடு இது வந்து கனெக்ட் ஆகும். நான் வந்து சுப்ரீம் எனர்ஜியோட கனெக்டிவிட்டி ஆல்ரெடி பண்ணிட்டேன்.
ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீ சித்தலட்சுமி நம. ஓம் ஸ்ரீ.
வலது பக்கமாக சுற்றிட்டுனா இது பாசிட்டிவ் எனர்ஜி. இதே வந்து நீங்கள் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது இடது பக்கமாக சுற்ற ஆரம்பிச்சிடும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து யாருக்காவது வந்து ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி அவங்கள இன்ஃப்யூஸ் பண்ணணும். சில பேர் வந்து இந்த சாமி கும்பிட்றதெல்லாம் நம்ப மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம வந்து அந்த சாமியோட பக்தியை ஊட்டணும்னா அவங்க பேரை வந்து அங்கே கீழே எழுதி வச்சுட்டு அது மேலே வந்து நீங்கள் மந்திரத்தை சொல்லி இது மூலமாக நீங்கள் இன்ஃப்யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை நடக்கணும்னா அது இது மூலமாக மந்திரத்தை சொல்லி அதை இது பண்ணி வைக்கலாம். இது வந்து ஆல்ரெடி வந்து எனர்ஜைஸ் பண்ணின பெண்டுலம்மு. நீங்கள் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணினீங்கன்னாக்கா இது உங்களுடைய எனர்ஜியும் அதில் இருக்கிற எனர்ஜியும் ஜாயின் ஆகி பிரபஞ்சத்தோட எனர்ஜியோட கனெக்டிவிட்டி ஆகும். இப்போ நான் வந்து ரெய்கியிலலாம் இருக்கிறதுனால நான் பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிட்டு தான் இதை பண்ணுறேன். உங்களுக்கெல்லாம் வந்து அது கனெக்ட் ஆக முடியாததுனால நீங்கள் இந்த எனர்ஜைஸ் பண்ணினதை வாங்கி அது மூலமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ அது மந்திரம் சொல்கிறோமோ அவ்வளோ அது சுழண்டுட்டே தான் இருக்கும். நெகட்டிவ்னால் இடது பக்கமாக சுழலும்.
உங்களுக்கு வந்து உங்களுடைய பேரில் எனர்ஜைஸ் பண்ணி அப்படி வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ராசி நட்சத்திரம் பேர் எல்லாத்தையும் அனுப்பிடுங்க. நான் உங்களோட பேரில் எனர்ஜைஸ் பண்ணி ஒரு த்ரீ டேஸ் எக்ஸ்ட்ரா வச்சு எனர்ஜைஸ் பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் அதை வந்து வீட்டில் வச்சு நீங்கள் ஃபர்தராக மந்திரம்லாம் சொல்லி எனர்ஜைஸ் பண்ணி உபயோகிக்கலாம். ரொம்ப நல்லா டிசிஷன்ஸ், மேஜர் டிசிஷன்லாம் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகப்படும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பெண்டுலத்தோட இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். என்னுடைய நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்லுங்கள். SPIRITUAL tips, HERBAL PRODUCTS எல்லாமே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாமே. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி டெய்லி டிப்ஸு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.